சாமத்திரிக்கப்பட்டு சர்வ சர்வலக்ஷனங்கள் இருந்து காஞ்சிபட்டு கல்யாணமாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் சூரிய நாராயணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா ஸ்ரீராமலு அம்மா கலை செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் கள்ளக்குறிச்சியில் இருக்கிறோம் சரி சென்னை எம் அண்ணா நிட்டி எம்ஐடியில் சரி பிஎபிஏ முடிச்சு விடுத்தாரு அடுத்தது கேரளா கோழிக்கோடு ஐஏஎம் காலேஜில் சரி இ எம்பிஏ முடிச்சாருங்க சரி முடிச்சு விட்டு சென்னையில் அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்காருங்க சரி அவருக்கு நல்ல மனப்பெண்ணாக நல்ல பெண்ணாக சரி மருமகள் எப்படி வேணும் மகன் வந்து நல்லா படிச்சிருக்காருங்க சரி பொண்ணு படித்து வேலையில் இருக்கணும் நல்ல இருந்து நல்ல குடும்ப பெண்ணா சரி குணமான பொண்ணா நல்லா சமைக்கணும் சரி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும் அதெல்லாம் எங்களையும் பார்த்துக்கணும் சரி சூரிய நாராயணனுக்கு கல்யாண மாலை மூலமாக படித்து வேலைக்கு போகிற பெண் மனைவியாக வரணும் உங்களுக்கு நல்ல மருமகளாக இருக்கணும் இந்த நிகழ்ச்சியில் வந்து வாழ்த்துக்கள் வணக்கம் சூரிய நிகழ்ச்சியில வைத்திருத்தி எட்டு பி எம்பிஏ முடித்தவர் அசிஸ்டன்ட் மேனேஜராக பன்னாட்டு நிறுவனத்தில் பணியில் உள்ளவர் இவர் பட்டதாரி மணமங்களை எதிர்பார்க்கிறார் சூரிய நாராயணன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்சலத்தில் இவரது பதிவு ஒன் ஜீரோ ஒன் சிக்ஸ் சிக்ஸ் எயிட் சிக்ஸ் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில மங்கையர்கி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி எட்டு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ செவன் டூ நைன் செவன் எயிட் வணக்கம் என்னோடய பெயர் மங்கையர்கரசி பிஏபிஎல் படிச்சுருக்கேன் அட்வொக்கேட்டாக இருக்கேன் நான் எதிர்பார்க்குற வரன் வந்து என்னி எம்ப்ளாய்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல பட் ஆனால் யூஜியாக இருக்கணும் அதே மாதிரி சென்னையில் வசிக்கிறவங்களாக இருக்கணும் இல்லைனா டெல்டா குரூப்பில் இருக்கவங்களா இருக்கணும் தஞ்சாவூர் சைவ பிள்ளையாக இருக்கணும் பியூர் வெஜிடேரியனாக இருக்கணும் மங்கேற்கரசி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாளிகின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் முத்துக்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி அஞ்சு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ சிக்ஸ் நைன் ஜீரோ சிக்ஸ் செவன் எல்லோருக்கும் வணக்கம் நான் முத்துக்குமார் நான் பிடெக் முடிச்சுட்டு இனிக்சஸ் பயோடெக் கம்பெனியில் ட்ரெச்சியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் என்னோட கூட பிறந்த சிஸ்டர் அவங்களுக்கு மேரேஜ் ஆகி அவங்க சென்னையில் செட்டில்டா ஆயிட்டாங்க ஸோ எனக்கு வரப்போற லைஃப் பார்ட்னர் ஒரு கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே வேலைக்கு போகிறது போகாதது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் அண்ட் எங்கள் என் கூட அம்மா இருக்காங்க அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் முத்துக்குமார் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியா அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி எட்டு சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடிஎஸ் மேலும் எம்எஸ்சி முடித்து டென்டல் சர்ஜனாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி நான்கு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் குறிப்பாக யூகேவில் மருத்துவ பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் செவன் ஜீரோ செவன் ஃபோர் எயிட் ஃபோர் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஜூன் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புதுச்சேரி கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரம் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் திருமதி கவிதா ஜவஹர் மற்றும் திரு அருள் பிரகாஷ் பங்கேற்கும் கலகலப்பான சிறப்பு நிகழ்ச்சி மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் அல்லது தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து கல்யாண மாலையின் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம் இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா நடுவரின் தொடக்க உரை மாலையின் தஞ்சாவூர் படப்பிடிப்புக்காக பெருந்திரளாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய தஞ்சை மண்வாழ் பெரியோர்களே தாய்மார்களே இளைஞர்களே குழந்தைகளே சன் தொலைக்காட்சியில் கால் நூற்றாண்டாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சன் தொலைக்காட்சியின் நிர்வாகத்தினர்களை இந்த நிகழ்ச்சிக்கு தன்னுடைய புன்னகை பூத்த முகத்தால் வரண் தேடுபவர்கள் உள்ளத்திலே நம்பிக்கையை வளர்க்கின்ற பெருமைக்குரிய கல்யாண மாலை மோகன் அவர்களே தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறுன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஆனால் ஊருக்கு ஏற்ற மாதிரி தலைப்பு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னா அது மாலை திருமதி மீரா நாகராஜன் அவர்கள் தான் சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பல்லவர் காலத்தில் சிம்ம விஷ்ணு என்கிற ஒரு அரசன் சோழ நாட்டை ஜெயிச்சானா அதை பற்றி வேலூர் பாளையம் செப்பேடுன்னு ஒரு செப்பேட்டில் குறிப்பு இருக்குது ரொம்ப பழசு அது அதில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி கவேரன் எனும் ராஜ ரிஷியின் மகளான காவேரியை மாலையாகவும் சென்னல் கழனிகள் செங்கரும்பு வயல்கள் ஆகியவற்றை ஆடையாகவும் குலை கமுக தோட்டம் போன்றவற்றை மேகலையாகவும் கொண்ட திருமகள் சோழ நாடு என்று சொல்லப்படுகிறது வைஷ்ணவ திருத்தலங்கள் நூற்றி எட்டில் நாற்பது திருத்தலங்கள் இருக்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சை குளிர்ந்த வயல்கள் இருக்கிற ஊர் அப்படின்றதுனால தஞ்சைன்னு வந்திருக்கலாம் தஞ்சாரைன்னு கூட இதுக்கு ஒரு பேர் இருக்கா தஞ்சாவூர் கோட்டைன்னு அதுக்கு அர்த்தம் ஆவூர் சோழர்கள் வந்து ஆண்ட ஊர் அதனால் இது தஞ்சாவூர் என்று அர்த்தம் எல்லாத்தையும் விட பசி என்று வருகிறவர்கள் தஞ்சம் புகுகிற ஊர் தஞ்சாவூர் ஊருக்கே சோறு போடுகிற உன்னதமான ஊர் தஞ்சாவூர் என்னென்ன பெருமைகள் இருக்கு தஞ்சைக்கு பெருவுடையார் கோயில் ஒன்று போதாதா பக்கத்தில் இருக்கிற கல்லணை போதாதா ஆயிரம் ஆண்டுகளை கடந்து நிற்கிற ஒரு சின்னம் இருக்கிறதென்றால் நம்ம ஊர் கோயில் ஏர் வளரும் தஞ்சை ராஜ பேர் வளர மண்ணும் பெருவுடையான் என்று தஞ்சை பெருவுடையாருக்கு சொல்லியிருக்கிறார்கள் ஏர் வளர மண்ணும் ராஜராஜேஸ்வரம் இது அத்தனை பெரிய ஊர் இது மட்டும் இல்லைங்க எங்க போனாலும் தஞ்சை கலை பொருட்கள் எப்போதும் தமிழகத்தின் அடையாளமாக தரப்படுகின்றன தஞ்சாவூர் பெயிண்டிங் தஞ்சாவூர் தட்டு எல்லாம் இதை விட முக்கியம் தஞ்சாவூர் பொம்மை ஆண்கள் எல்லாம் அப்படியே தான் இருப்பாங்க இந்த பக்கம் சாய்வா இந்த பக்கம் அப்புறம் நடுவில் நின்றுக்குவா ஆண்களுக்கு அறிவுரை சொல்லுவதற்காகவே படைக்கப்பட்டது தஞ்சாவூர் நான் மனித நாகரிகத்தின் முதல் அடையாளம் விவசாயம் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தானியங்களை சேகரிக்க ஆரம்பித்தார்கள் வேட்டையாடி விலங்குகளை தின்று வாழ்ந்தவர்கள் இயற்கையில் இருந்த காய் கனிகளை எடுத்து உண்ண ஆரம்பித்த பிறகு தானியங்களை சேகரிக்க ஆரம்பித்தார்கள் குறைந்தபட்சம் பதினோராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் விவசாயம் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறான் எனக்கு என்னவோ அப்படி கற்றவர்களின் மூத்தவர்கள் தஞ்சைக்காரர்களாக இருக்குமோ என்ற எண்ணம் இருக்கிறது இரண்டாயிரம் வருஷம் முன்னாடி உழவு என்று ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கிறார் திருவள்ளுவர் இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு ஒரு குரல் இருக்கு அந்த வேளாண்மைக்கு அர்த்தம் என்ன விவசாயம் மற்றவர்களுக்கு ஈகை செய்வது உதவி செய்வதுன்னு அர்த்தம் வேளாண்மையினாலே மற்றவர்காக உழைப்பது என்று அர்த்தம் இது மாதிரி நிறைய உங்க ஊரை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம் பெருமை மிக்க தஞ்சை நகரில் பட்டிமன்றம் நடத்துவதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம் கல்யாண மாலை என்கிற அமைப்பு கம்பீரமாக இங்கே வந்து நிற்கிறது கால் நூற்றாண்டை கடந்த பிறகு உழுவார் உலகத்துக்கு ஆணி என்று விவசாயியை நோக்கி கல்யாணமாலையும் சன் தொலைக்காட்சி வந்திருக்கிறது என்றார் உங்களையெல்லாம் பார்க்க பெருமையாக இருக்கிறது இன்றைக்கு இந்த மேடையில் இருப்பவர்கள் மிக பெருமிதத்தோடு இருக்கிறோம் எங்கோ ஒரு உழவன் ஒரு கழனியில மழை வெயில் என்று பார்க்காமல் பகல் இரவு என்று பார்க்காமல் புயல் என்று பார்க்காமல் சுடும் வெயில் என்று பார்க்காமல் ஓடி ஓடி உழைத்து மண்வெட்டியோடு மாய்ந்ததால் தான் இந்த சாதம் வந்தது என்று சமூகம் நினைக்கிறதோ அன்றைக்குத்தான் விவசாயம் தலை நிமிர்ந்து நிற்கும் இன்றைக்கு இந்த இடத்துல இதை பத்தி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் தமிழகத்தை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டு இருக்கிறார்கள் ஆனால் இன்னமும் ஒரு அரண்மனை மீதம் இருக்கிற ஊர் தஞ்சாவூர் அரண்மனை முக்கியமல்ல அதற்குள் இருக்கிற சரஸ்வதி மகால் நூலகம் இருக்கிறதே உலகின் உன்னதமான பழைய நூலகங்கள் அதுவும் ஒன்று இந்த ஊர்ல ஒரு பட்டிமன்றம் இந்திய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா நடுவர் திரு ராஜாவின் தொடக்க உரை தொடர்கிறது வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுகப்பட சோனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா நாகராஜன் நீங்கள் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் சோனாவை பத்தி விவரங்கள் எல்லாமே சொல்லுங்க என்னோட பொண்ணு பேரு சோனா எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இது பொண்ணு பொண்ணு சரி இந்த சாப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சரி நாங்கள் வந்து முதலியாரில் இசைவளர் பிரிவை சேர்ந்தவங்க எங்களுக்கு வந்து முதலியாரில் எந்த உட்பிரிவு இருந்தாலும் சம்மதம் சரி வரன் வந்து எங்களுக்கு ஐடி ஃபீல்டில் இருக்க பையனா எதிர்பார்க்குறோம் சார் சென்னை ஆர் பெங்களூர் எங்க இருந்தாலும் எங்களுக்கு ஓகே சார் ஓகே சோனாவுக்கு இந்த பெண் நினைக்கிற மாதிரி ஒரு கணவன் ഉണ്ടുക്ക് സിന്ന മാപ്പല്യാണമാലേ സൺ ടി വി നികഴ്ചി മൂലമാ கூடிய உதவியிலே வந்த அமையம்னு மனப்பூர்வமா வாழ்த்துறை இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் ரொம்ப நன்றி சார் ஏன் சோனா வயது இருபத்தி ஐந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர் சாஃப்ட்வேர் டெவலப்பராக சென்னையில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரே எதிர்பார்க்கிறார் சோனா பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்பளத்தில் இவரது பதிவு என் ஒன் டபுள் ஜீரோ செவன் ஃபைவ் நைன் சிக்ஸ் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ பன்னிரண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பார் மீனாட்சி தஞ்சாவூர் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பிரானேஷ் வயது இருபத்தி ஏழு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் பிஇ பண்ணியிருக்கிறாரு சாஃப்ட்வேர் டெவலப்பராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியா வரணும்னு விரும்புகிறாரு பிரானேஷ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைந்துட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் டாக்டர் மகாலட்சுமி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி மூணு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் டபுள் ஜீரோ த்ரீ எயிட் டபுள் ஒன் எம்பிபிஎஸ் பண்ணியிருக்கிறாங்க டிஎன்பி பண்ணிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் சர்வீசஸில் அசிஸ்டன்ட் சர்ஜனாக சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு மெடிசன் இல்லைன்னா ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்த நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க டாக்டர் மகாலட்சுமி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்க்கணும் கல்யாண மாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று பெங்களூர் போபி பாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபாவனில் நடைபெற உள்ளது காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை தொடர்ந்து ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ பெருந்தேவி வரதராஜ சுவாமி மங்கள மண்டபத்தில் வந்து பதிவு செய்யுங்கள் பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக்கொள்ளுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா நடுவரின் தொடக்க உரை தொடர்கிறது இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா பசுமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஆச்சரிய உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் உழுது உண் என்கிற சொல்ல முன்னாடி போட்டிருக்காரு பாருங்க அதற்கே இந்த சின்ன தம்பிக்கு ஆயிரம் கோடி வணக்கங்களை செலுத்தலாம் இளைஞர் அவரை பத்தி ஒரு காணொளி வந்தது பல ஆயிரம் லட்சம் கிலோமீட்டர் சுத்தி விவசாயத்தை பத்தி யோசிச்சிருக்கிறார் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார் நல்லா படிச்சிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் படிக்காம வரல படிச்சிட்டு வந்திருக்கிறார் எவ்வளோ ஆச்சரியம் எத்தனை தொழில் இருக்குங்க அத்தனையும் விட்டுட்டு விவசாயம் பண்ணுவேன் மண்ணை நோக்கி போவேன் என்று பார்க்கிற இந்த சின்ன பிள்ளையை வாழ்த்தலாம் பாராட்டலாம் புதுச்சேரிக்காரர் அவரோட பசுமைதான் பேசுறதுக்கு தானியாஸ் தினேஷ் அவர் எங்கள் ஊருக்காரங்க மீனாட்சி பட்டினத்துலேருந்து வந்திருக்கிறார் அவரும் நல்லா படித்தவர் விவசாயம் பசுமையாக இருக்கிறதுன்றார் ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க நாங்கள் நிறைய முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறோம் இதை நான் சொல்லுனா சரியா இருக்காது வேற யார் சொன்னாலும் சரியா இருக்காது இந்த ரெண்டு விவசாயிகளும் பசுமையாக இருக்கிறது என்ற அவருக்கு பேசுறதுலேயே ஏதோ ஒரு பசுமை இருக்கிறது அந்த அணிக்கு நிறைவு பேச்சாளர் மிகச்சிறந்த பேச்சாளர் மேடையில் பல வருஷம் இருக்கிறாங்க எங்கள் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களின் அன்பிற்கு பாத்திரமானவர் ரேவதி சுப்புலட்சுமி மேடம் அவர்கள் ரொம்ப நல்லா பேசுவாங்க அவங்க இதை அணிக்கு நான் தான் இவங்க சார்பில் பேசுகிறேன் எங்கள் குடும்பமும் விவசாய குடும்பம் தூத்துக்குடிக்காரங்க நாங்கள் அப்படின்னு வந்து தைரியமாக நிற்கிறாங்க இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இல்லைங்க விவசாயிகள் முகமும் வாடி இருக்கு மனசும் வாடி இருக்கு பயிர் செழிக்கிற மாதிரி அவன் வாழ்க்கை செழிக்கலைங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இயற்கை நல வாழ்வியல் அறக்கட்டளையை வைத்து தேனியிலிருந்து திரு செல்வக்குமார் அவர்கள் வந்திருக்கிறார் செல்வகுமார் அவர்கள் சொல்கிறாரு இல்லைங்க சின்ன பிள்ளை அவங்க வயதில் கம்மியானவங்க நான் வாழ்க்கையில் அனுபவப்பட்டவன் நானும் பல இடங்களுக்கு போகிறேன் வரேன் ஆனால் வாடி தாங்க இருக்கு சும்மா வாய்ப்பேச்சு பேசலாம் உண்மை அது அல்ல என்று சொல்ல அவர் வந்திருக்கிறார் இது எல்லாத்துக்கும் மேல இந்த நிகழ்ச்சிக்கு முதற்காரணம் நிறைவு காரணம்னு ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அது நம்ம செந்தில் சார் தான் தலைவர் தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர் கூட்டமைப்பு எவ்வளவு தைரியம் இருந்தா கல்யாண மாலை இங்க வாங்க தஞ்சை மண் உங்களை வரவேற்கிறதுன்னு கூட்டிகிட்டு வந்து இத்தனை கூட்டத்தை ஒரு கூட்டியிருப்பார் அவ்வளோ பெரிய விஷயம் இங்கே வந்திருக்கிற பெரியவங்க சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து ஐயா வாண்டையார் ஐயா வரைக்கும் அவ்வளவு பெரியவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்கன்றதே இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய பெருமை அவ்வளவு பெருமைக்குரியவர் இந்த மண்ணில் பல பகுதிகளை ஆண்டு அனுபவிக்கிற பெரும் குடும்பம் அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னா விவசாயத்தை பற்றி பேசுறதுனால தான் இது எல்லாத்துக்கும் மேலே நிறைவாக பேசுவதற்கு திருமதி பாரதி பாஸ்கர் அவர் பேச்சுலகம் எழுத்து உலகம் இரண்டிலும் பிரகாசிக்கிற உச்ச நட்சத்திரம் திருமதி பாரதி பாஸ்கர் எனக்குறைய ரெண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து சன் தொலைக்காட்சியில் தொடர்ந்து பேசுகிறார் தொடர்ந்து ஐயாவோட அணியில் இருக்கிறார் தமிழிலும் பேச தெரியும் ஆங்கிலத்திலும் பேச முடியும்னா பாரதி பாஸ்கர் அவர்கள் தான் ஆறு அறிஞர்கள் இதோ உங்கள் முன்னால் இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறது என்று சொல்ல வருகிறார் சுந்தர் அவர்கள் அவரை உங்கள் சார்பில் அழைத்து அமைகிறேன் நன்றி வணக்கம் இந்திய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாகத்தான் இருக்கிறது நம்பிக்கையோடு பேச வருகிறார் உழுதுவும் சுந்தர் அடுத்த வாரம் ஒரு விவசாயிக்கு ஒரு பசுமைன்றது வாழ்க்கையில மட்டும்தான் குடும்ப வாழ்க்கைன்றது அப்போ இன்னைக்கு நான் விவசாயம் பண்ணதால் மட்டுமே என்ன ஒண்ணு ஒரு பொண்ணு வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க அவங்க எங்கிட்ட கிட்ட ஒன்னே ஒன்னு கடைசி வரைக்கும் விவசாயம் பண்ணுவியா இதில் விவசாயம் அதுக்காக ஒரு பொண்ணு விரும்பி கல்யாணம் பண்ணுதுன்னா எவ்வளவு அந்த பொண்ணை பாராட்ட உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி